சிபிஎஸ்இ 10, 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வரும் 5ஆம் தேதி வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 2வது வாரம் வரை நடைபெற்றது. இத்தேர்வுகளை 42 லட்சம் மாணவர்கள் எழுதினர். இந்தியா மற்றும் 26 வெளிநாடுகளில் உள்ள 7,842 தேர்வு மையங்களில் தேர்வுகள் நடைபெற்றன. இந்த நிலையில் சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் வரும் 5ஆம் தேதி வெளியாகும் என்றும், தேர்வு முடிவுகளை மாணவர்கள் இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அதிமுக செயற்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறுகிறது. ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று மாலை 4:30 மணிக்கு செயற்குழு கூட்டம் கூடுகிறது. பாஜகவுடன் கூட்டணி அறிவிக்கப்பட்ட நிலையில் நடைபெறும் செயற்குழு கூட்டம் என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இக்கூட்டத்தில் நிறைவேற்ற வேண்டிய தீர்மானங்களை தயாரிக்க முன்னாள் அமைச்சர்கள் கொண்ட குழுவை கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமைத்த நிலையில் அக்குழு 15க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை தயாரித்துள்ளதாக தெரிகிறது. இக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக கட்சியின் செயற்குழு உறுப்பினர்களுக்கு தனித்தனியே அழைப்பிதழ்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 2500 கன அடியிலிருந்து 4000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வரும் நீரின் அளவு திடீரென அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக நீர்வரத்து 4000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.